வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம வந்து இப்போ எளிய முறையில் எப்படி மூலிகைகளை உணவில் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் ஆறு மூலிகையில் எப்படி எளிய முறையில் ரசம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ஏழாவது மூலிகையாக கற்றாழை. இதுதான் கத்தாழை. இதை வந்து சோத்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமங்களில் ஈஸியாக கிடைக்கும், நகரங்களில் கிடைக்காது. இது வந்து இந்த சோற்று கற்றாழை வந்து பெண்களுக்காக படைக்கப்பட்ட மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெண்கள் ஏற்கனவே அழகாக இருப்பாங்க, அவங்க அழகுக்கும் அழகு சேர்க்கிற விதமாக இந்த மூலிகை அமைஞ்சிருக்கு. இந்த மூலிகையோட ஜெல் எடுத்து முகத்தில் போட்டால் முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மறுபடியும் நம்ம தலைக்கும் போடலாம், உடம்பு ஃபுல்லாகவும் தேய்ச்சி குளிக்கலாம். இப்போ வந்து வெய்ய காலம். இந்த வெய்ய காலத்தில் வந்து இந்த மூலிகையை எடுத்து இந்த ஜெல்லை எடுத்து ஜூஸ் போட்டு குடித்தா உடம்பு சூட்லேருந்து குறையும்னு சொல்லுவாங்க. இதில் இந்த குட்டியாக இருக்கிறத எடுத்து இந்த மாதிரி இந்த குட்டியாக அந்த வேரில் வெடிச்சிருக்கோம். இதை வந்து எடுத்து வேற ஒரு தொட்டியில் வச்சாவே ஈஸியாக சோத்துக்கத்தாழை நம்ம வீட்டில் உருவாயிரும். இந்த சோத்துக்கத்தாழை வந்து வீட்டில் இருக்கிறது மிக மிக நல்லது. இதில் நிறைய மருத்துவ பயன். ஒரு சோத்துக்கத்தாழை பெரிய பெருசாச்சுனாவே அதில் வேரில் வந்து நிறையா குட்டி குட்டியாக நிறையா சோத்துக்கத்தாழை வரும். இது வச்சா புது புது சோத்துக்கத்தாழை அழகாக உருவாயிரும். இதுக்கு நம்ம நிறையா தண்ணி செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. தண்ணியே இல்லாத இந்த சோத்துக்கத்தாழை வளரும். நம்ம தொட்டியில் சின்ன சின்ன தொட்டியில் ஒரு வேஸ்ட்டு டப்பாவில் வச்சா கூட இது வந்துடும். இதுக்கு சத்து மண் கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. உங்கள் வீட்டில் எந்த மண் கிடைக்குதோ, உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல எந்த மண் கிடைக்குதோ அந்த மண்ணில் நீங்கள் வச்சாவே இந்த சோத்துக்கத்தாழை வந்துடும். பொதுவாக சொல்லுவாங்க, நம்ம இருக்கிற ஏரியாவில் என்னென்ன விளையுதோ அதை நம்ம யூஸ் பண்ணால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டில் வர வெளிநாட்டில் இருந்து கிடைக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சி நிறையா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிலாம் கிடையாது. நம்மளை சுற்றி, நம்ம வீட்டை சுற்றி, நம்ம இருக்கிற ஏரியாவை சுற்றி என்னென்ன வளருதோ அதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த சோத்துக்கத்தாழையை நீங்கள் வீட்டிலேயே வளர்த்து இது அழகு குறிப்புக்கும் யூஸ் பண்ணலாம், முள்ளுகளும் சாப்பிட்லாம். நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இளந்தண்டை எடுக்கக்கூடாது. எப்போவுமே சோத்துக்கத்தாழை எடுக்கணும்னா அடித்தண்டு முத்துன தண்டாக தான் எடுக்கணும். பாருங்க, இதெல்லாம் இளந்தண்டு. இது அடித்தண்டை இப்போ நம்ம ரசம் வைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். எடுத்த உடனே இதில் பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரவம் வடியும். அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு குண்டா நிறைய தண்ணி வச்சு அதில் ஒரு பத்து நிமிஷம் போட்டுட்டோம்னா அந்த மஞ்சள் நிற திரவம் அதெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும், கசப்பெல்லாம் அதில் போயிடும். அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி நம்ம ரசம் வைக்கலாம். இப்போ சோற்றுக்கற்றாழை ரசம் எளிய முறையில் எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
கத்தாழை பறிச்சு
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் உள்ள இதெல்லாம் இந்த இந்த மூலி இது மூலியமாக இந்த தண்ணியில் வடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இதை இப்படி க கட் பண்ணிட்டு நம்ம ரசம் வைக்கிறதுக்கு இந்த அளவு போதும். இந்த சைடில் இருக்க முள்ளெல்லாம் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு முள்ளை எடுத்ததுக்கப்புறம் இதை சரியாக ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இந்த நடுவில் இருக்கிற ஜெல்லை இப்படி ஒரு ஸ்பூன் எடுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இந்த ஜெல்லை வந்து நம்ம ஏழு டைம் தண்ணி விட்டு வாஷ் பண்ணணும். அப்போ தான் இதில் இருக்கிற கசப்பு தன்மையெல்லாம் போகும், உணவில் சேர்க்கறதுக்கு சரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், சுத்தம் பண்ணியாச்சு. இதை ஏழு ஏழு டைம் கழுவி இதை எடுத்தாச்சு. இது பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதை இதில் இருக்கிற க கசப்பு தன்மையெல்லாம் நம்ம கழுவும் போதே போயிருக்கும். இப்போ கசப்பு தன்மையெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. இதை வச்சு நம்ம ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதை ஒரு ஜாரில் போட்டு கொல கொலன்னு அடித்து எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் அடிக்கிறதுக்கு தண்ணி எதுவும் சேர்த்த தேவையில்லை. இங்கே பாருங்கள், அடித்து எடுத்தாச்சு. இனிமேல் இதில் இப்போ ரசத்துக்கு தேவையான மூலிகை அரைச்சாச்சு. புளி நம்ம ஊற வச்சுருக்கோம் ஏற்கனவே. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன சின்ன எலுமிச்சம்பழம் அளவு, நாலு பேர் சாப்பிட்ணுன்னா இந்த அளவு புளி ஊற வச்சா போதும். இதை புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூலிகை அடித்து கற்றாழை மூலிகை அரைச்சி அரைச்சாச்சு, புளி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எப்படி இப்போ ரசத்துக்கு கரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் ரெண்டு தக்காளி கழுவி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு கருவேப்பிலை கொத்து, ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ரசப்பொடி. ரசப்பொடி அரைக்காதவங்க ஜீரகம், மிளகு, பூண்டெல்லாம் சேர்த்திக்கலாம். நான் அதெல்லாம் சேர்த்தி அரைச்சி வச்சிருக்கிறதுனால பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நாலு பேர்த்துக்கு தேவையான அளவு ரசம். இதை வந்து நம்ம தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி இது நாளையும் கைகளால் கரைச்சிக்கலாம். இதை வந்து மிக்சி ஜார்லாம் போட வேணாம். இப்போது ரசத்துக்கு வந்து நம்ம கரைச்சாச்சு. நம்ம இதை கரைச்சது உப்பு, தக்காளி, கருவேப்பிலையெல்லாம் கரைச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கற்றாழை மூலிகையை இதில் சேர்த்திடலாம். அதுக்கப்புறமா புளித்தண்ணி இதில் சேர்த்திடலாம். இது ரெண்டையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி. மிக எளிய முறையில் நம்ம ரசம் வைக்கிறோம், அதனால சீக்கிரமாக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துல கூட ரசம் ரெடி பண்ணிடலாம் நம்ம காலையில் நேரத்தில். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ரசம் கரைச்சாச்சு, கற்றாழை ரசம். இதை எப்படி நம்ம தாளித்து கொதிக்க விடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். இதில் நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்தலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த அஞ்சரை பெட்டியிலிருந்து முதல்ல எப்போவுமே கடுகு போட்டுடணும். அப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு போட்டுட்டு கடைசியாக ஜீரகத்தை கொஞ்சமாக கையில் எள்ளி இப்படி கசக்கி விட்டு போட்டோம்னா ஜீரகம் நல்லா வாசம் அடிக்கும். வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம் நல்லா வாசத்துக்காக. ஒரு கட்டு கருவேப்பிலை. இப்போ தாளிக்கும் போதும் இந்த மிளகா நம்ம போட்டது லேசாக கலர் மாறணும். இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க கத்தாழை ரசம் நம்ம இப்போ இதில் தாளிச்சு விட்டாச்சு. இதில் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி கொதித்த உடனே இறக்கிட்டோம்னா கத்தாழை ரசம் ரெடி ஆயிடுச்சு. எளிய முறையில் கத்தாழை ரசம் வைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது உடம்புக்கு சேர்த்துனா மிகவும் நல்லது. வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் முக்கியமாக இந்த கத்தாழை ரசத்தை கொடுக்கணும். கத்தாழை ரசம் கொதிக்கிறதுக்கு தயாராகிடுச்சு. கத்தாழை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
இந்த ரசம் மிகவும் டேஸ்டாக இருக்கும். வீட்டில் உள்ள அனைவருமே இதை சாப்பிடணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கிங்க. இது ஆரோக்கியமான தகவல்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆரோக்கிய தகவல்.